செம்மணி சிந்துபாத்தி அகழ்வு பணிகள் இன்றும் நடைபெற்றது. இன்று நான்கு மனித எச்சங்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இனங்காணப்பட்ட நூற்றி இருபத்தி ஆறுடன் சேர்த்து பார்க்கின்ற போது மொத்தம் நூற்றி முப்பதாக இந்த இலக்கம் வந்து உயர்வடைகின்றது. அதே நேரம் இந்த நூற்றி முப்பதில் ஏற்கனவே எடுத்து க கட்டுக்காவலுக்கு கொடுக்கப்பட்ட நூற்றி பதினேழுடன் சேர்த்து மூன்று மனித எச்சங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தம் நூற்றி இருபது இதுவரையில் கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நாளைக்கு நாளண்டைக்கு ரெண்டு தட நாட்களும் இது ஒரு முக்கியமான தினங்களாக இந்த இடம் பார்க்கப்பட இருக்கின்றது. முதலாவதாக நாளைக்கு இது ஒரு மனித புதகுழி என்று வருகின்ற போது நிலத்தினை ஊடுருவி நிலத்துக்கு கீழே இருக்கின்ற விடயப்பரப்புகளை, தடைய பரப்புகளை ஆராயக்கூடிய ஸ்கேனர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதன் மூலமாக இந்த மனித புதகுழியினுடைய நீள அகலங்கள் அல்லது இது மேலதிகமாக அகழிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய விவரிப்புகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அது எடுத்து தருகின்ற விவரண பட படங்களினை இங்கே பொருள் கோடல் செய்து அதற்கேற்ற மாதிரியான தீர்மானங்களை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விடவும் சேகரிக்கப்பட்ட தடய பொருட்கள் சம்பந்தமாக பொதுமக்களிடம் கருத்துக்களினை கேட்டு அவர்களிடம் அபிப்பிராயங்களினை கேட்டு அந்த விடயப்பரப்புகளை புலன் விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடிய மாதிரியான செயற்பாடுகளினை செய்வதற்கு அந்த விடயப்பொருட்கள் நாளைய மறுதினம் குறிப்பிட்ட நேரத்திற்கு பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த விடயப்பரப்புகளில் ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்களுடைய பங்களிப்பு மிகவும் சாதாரணமாகவும் சாத்தியமாகவும் இருக்கும் பட்சத்தில் இந்த மனித புதகுழி சம்பந்தமான புலன் விசாரணைகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய இது சம்பந்தமாக இருக்கின்ற மனித புதகுழி சம்பந்தமாக, கொக்குத்தொடுவாய் மனித புதகுழி சம்பந்தமாக ஏற்கனவே பெறப்பட்ட சான்று பொருட்கள் சம்பந்தமாக ஒரு அறிவுறுத்தல் நாங்கள் விடுத்திருக்கின்றோம். இங்கே நேரடியாக அந்த சான்று பொருட்கள் காட்சிப்படுத்த இருக்க இருக்கின்ற காரணத்தினால் அது சம்பந்தமான அறிவித்தலை நாங்கள் விடவில்லை. ஆனால் பகிரங்கமாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். மக்களுக்கு இதனை வந்து பார்வையிட்டு அது சம்பந்தமான விவரப்பரப்புகளினை எடுத்து கூறுமாறு. முக்கியமாக சாட்சிகள் மற்றும் கூடுதலான வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் சாட்சிகளை பாதுகாப்பதற்கு உங்களுக்கு தெரியும், அதற்கென்று ஒரு அதிகார சபை இருக்கின்றது. கூடுதலான வரைக்கும் ஓஎம்பி அலுவலகம் வந்து காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், காணாமல் போனோர் பற்றிய குடும்பங்கள் அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான கரிசனைகளினை அதிகம் வெளிப்படுத்துகின்றது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியான அந்த சாட்சிகளுடைய பாதுகாப்புன்றது வந்து நிச்சயமாக அந்த அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனூடாக நிச்சயமாக அவருக்கு ஏதாவது அப்படியான சிக்கல்கள் இருக்குமாக இருந்தால் அந்த அதிகார சபையுடன் இணைந்து நாங்கள் அந்த தேவையான கரிசனைகளினை நாங்கள் முன்னெடுத்து செல்லலாம் நிச்சயமாக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.